எல்லாருக்கும் ஹலோ, உங்கள் பாலன் பேசுகிறேன். வீடியோஸ் போட்டு பல நாட்கள் ஆகுது, அதுக்கு என்ன வந்து மன்னிக்கணும். வேலை பளு இருந்த அந்த காரணத்தினால் வீடியோஸ் வந்து போட முடியல. இனிமேல் வீடியோஸ் வந்து ரொம்ப ரெகுலராக வரும், அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வடக்கு திசையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இருக்கிறதுலே மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன போயிட்டு இருக்குது அப்படின்னா, வேலை வந்து நிறைய பேருக்கு திடீர்னு வந்து வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. குறிப்பாக இந்த ஐடியில் வேலை செய்கிறவங்களுக்கு, புரியுதுங்களா? ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வேலையில் வந்து இருந்து கொண்டே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வர்றதில்லை. என்ன மாதிரியான லே ஆஃப்ஸ் வந்தாலும் சரி, என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்தாலும் சரி. இதில் முக்கியமாக நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு வேலை அவங்க ஒழுங்காக செய்யாத காரணத்தினால வேலை போகுதா, இல்லை வந்து அந்த நிறுவனமே வந்து லாஸில் போகிற அந்த சூழல்னால அவங்களுக்கு வேலை போகுதா, இல்லை மேனேஜருக்கும் அவங்களுக்கும் நடக்கக்கூடிய அந்த ஒரு சில ஈகோ கிளாஷ்னால ஜாப் போகுதா அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து நம்ம பார்க்கணும். இதில் வந்து எந்த ஒரு கோணமாக இருந்தாலும் பெரும்பாலும் இப்போ நமக்கு ஜாபே ஒருத்தருக்கு போகுது அப்படின்னாலும் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறத அந்த தருணத்தில் வந்து அவங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவைங்கிறது இருக்கிறதில்லை, இல்லையா? ஸோ யாருக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகம் வரும்? அதே மாதிரி வேலையே வந்து எனக்கு போயிருந்தது அப்படின்னாலும் அதை தாண்டி நான் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணி நான் ஜெயிச்சிருவேன், இந்த யுக்தி என்கிட்ட இருக்குது, இந்த ஒரு சில விஷயங்களை வந்து நான் முன்வைத்து அழகாக நான் கொண்டு போயிடுவேன் அப்படிங்கக்கூடிய அந்த ஆலோசனை அந்த மனதிடம் யாருக்கெல்லாம் இருக்கும்? அந்த வேறு விதத்தில் யோசிக்க, வேறு தருணத்தில் ஒரு சில நொடிகளில் சில விஷயங்களை வந்து யோசித்து அந்த வழியில் பயணிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஆலோசனை யாருக்கு வரும்? அப்படியே இல்லாத பட்சத்தில் நான் அந்த வேலையே செய்ய போகிறேன் அப்படின்னாலும், இந்த வேலை போனாலும் இன்னொரு வேலைன்னு சொல்லி ஜாப் போர்ட்டல்ஸில் சர்ச் பண்ணாலும் ஹெச்ஆர் கிட்ட இருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த கால்ஸுங்கிறது வரணும் இல்லையா? ஒரு சிலருக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கால்ஸுங்கிறது வந்து வந்துடும், புரியுதுங்களா? ஒரு சிலருக்கு எவ்வளோதான் ஜாப் போர்ட்டல்ஸில் அப்ளை பண்ணி எவ்வளோதான் வெயிட் பண்ணாலும் அந்த கால்ஸுங்கிறது வரதில்லை. ஆனால் அந்த வெகு குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு வந்து சும்மா போய் அப்ளை பண்ணாலே அவங்களுக்கு கால் பேக்ஸ் வர்றது, இன்டர்வியூக்கு கூப்பிடணும் இல்லைங்களா, அந்த இன்டர்வியூக்கு கால்ஸ் வர்றது, இது எல்லாத்தையும் வந்து யாருக்கு வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவின் மூலமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். வடக்கு திசையை நம்ம வடக்கு திசைன்னு சொல்கிறத விட, வடக்கு திசை இப்படி இருக்கணும், வடக்கு திசை அப்படி இருக்கணும் நம்ம சொல்கிறத விட, வடக்கு திசை ஆளும் கிரகமான புதன் நம்ம வாழ்க்கையில் என்ன கொண்டு வருது அப்படின்னா, வடக்கு எதை நமக்கு நம்மளோட வாழ்க்கையில் முக்கியமாக தீர்மானிக்குதுன்னா, நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகளையும் நமக்கு கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சீராக பெற்றுத்தருவதுங்கிறது புதன் தான். சரிங்களா? இது வந்து ஒரு திருமண வரனாக இருந்தாலும் சரி, சரிங்களா, ஒரு சுற்றி இருக்கவங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப்ஸ்னாலுமே சரி, எல்லாத்தையுமே தீர்மானிக்கக்கூடியது அந்த புதன் திசை தான். புரியுதுங்களா? அதை தான் வந்து இந்த வடக்கு திசை அப்படிங்கிறத வந்து சொல்கிறோம். புரியுதுங்களா? வடக்கு அப்படிங்கிறத காட்டிலும் அது வந்து நம்ம வாழ்க்கையில் நமக்கு என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம ரொம்ப கூர்ந்து கவனித்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நம்மளுடைய அந்த தொலை தொடர்புகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த புதன் தான் வந்து நமக்கு கொடுக்குது. அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. யாருக்கெல்லாம் இந்த புதன் திசையில் புதன் திசை முழுவதுமாக மூடி, அது மட்டும் அல்லாமல் புதன் திசையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பொதுச்சுவர் மாதிரியான அமைப்புகள் வந்து வீடோடு இன்னொரு வீட்டோடு இன்னொரு வீட்டை வந்து ஒட்டி இருக்கிற மாதிரியான அமைப்புகள், வீட்டை வந்து சரிபாதியாக பிரித்து அண்ணன் தம்பிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று கொடுத்து வடக்கு பக்கம் ஒருவருக்கு கொடுத்து விட்டு, அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனான தெற்கு பக்கம் இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு இந்த மாதிரி பிரிக்கிறது. இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, வடக்கு திசை முழுவதுமாக மூடப்பட்ட அமைப்புகள் இருந்து வடக்கு திசை பாதித்திருக்கிற அந்த தருணத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, சிறு வயதிலிருந்தே பெரிதும் ஒரு மாமா அந்த மாதிரியான அரவணைப்பில் வளர்ந்து பெரிதுமான ஒரு சில விஷயங்களை என்னதான் யுக்திகள் இருந்தாலும் அதை நம்ம வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி ஜெயிக்கிறதுக்கான அந்த ஒரு ஆலோசனைகளையும் அந்த வாய்ப்புகளையும் அதற்கு சம்பந்தமான அந்த நபர்களையும் நமக்கு நம்ம வாழ்க்கையில் மீட் பண்ண போகிறோமா அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடியது நம்மளுடைய வீட்டில் அந்த வடக்கு திசை தான். சரிங்களா? இப்போது ஒரு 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 எக்ஸாம்பிளோடு இது உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, சமீப காலமாக சென்றிருந்த ஒரு கன்சல்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இடத்தில் இருந்த ஒரு நபர், புரியுதுங்களா, ஐடி துறையில் நிறைய சாதனைகளை படைத்து தொழில்நுட்பத்தில் வந்து ரொம்ப தெளிவாக இருந்த ஒரு நபர், ஒரு ரீசெண்டாக ஒரு வீடு கட்டின அந்த ஒரு அமைப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு வேலையும் போய் விடுது. வேலை போய் எவ்வளோ வருஷம், ஒரு 2 வருஷமாக ட்ரை பண்ணி வேலையும் கிடைக்கல. அவர் அந்த தருணத்தில் என்ன முடிவெடுக்கிறார் அப்படின்னா, சரி நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு இதில் இருந்தோம், நிறுவனத்தில் இருந்தோம், நமக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இதை வச்சு நம்மளே ஒரு மென்பொருள் தயாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு சாஃப்ட்வேர் க்ரியேட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஸ்டார்ட் அப்புக்காக ஃபுல்லாமே ஒரு 1 இயர் அவரோட சேவிங்ஸ்லேருந்து எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வராரு. ஆனால் எந்த தருணத்தில் அது போய் நிற்கிதுன்னா அந்த சாஃப்ட்வேரை முழுமையாக முடிக்கவும் முடியலை. அதே மாதிரி எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வரலை. அந்த சாஃப்ட்வேர் அப்படியே அவங்க முடித்தாலும் அதை மார்க்கெட் பண்ணி அதை வந்து கொண்டு போய் ஒரு சில பீப்புள்கிட்ட வந்து நம்ம கொடுத்தாதான் அதுக்கான அந்த அங்கீகாரம்ன்றது கிடைத்து அதுக்கான தொகைன்றது நமக்கு கிடைக்கும் இல்லையா?
அந்த ஒரு விஷயமும் வந்து நடக்கிறதுல மிகப்பெரிய ஒரு தடையை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்தார். அவருக்கு என்ன பண்ணணுங்கிற அந்த ஆலோசனையே சரியாக இல்லாமல் இருந்தது. அப்போது நாம் அந்த வீட்டுக்கு போய் பார்க்கும்பொழுது எனக்கு என்ன ஈஸியாக படுது அப்படின்னா, இந்த வடக்கு திசையில் உள்ள இந்த பாதிப்பு தான். வடக்கு திசை முழுவதுமாக மூடப்பட்டு இருந்த ஒரு அமைப்பில் நம்ம பெருசாலாம் ஒன்றுமே பண்ணலை. அந்த வடக்கு திசையில் வந்து ஒரு திறக்கிறதுக்கான ஒரு சில யுக்திகளையும் ஆலோசனையும் கொடுக்குறோம். அந்த கொடுத்த ஜஸ்ட்டு ஒரு 1 or 2 weeks தான், புரியுதுங்களா? நமக்கு அழைப்பு வந்து, சார் இந்த தொழில்நுட்பத்தை வந்து நான் இது வரைக்கும் பண்ணியிருந்தேன், அதில் ஒரே ஒரு லைன் ஆஃப் கோடை மட்டும் நான் மாற்றலை. அந்த யுக்தி வந்து நான் என்னோட நண்பர்கிட்ட பேசிட்டு போது அவர் சொன்னார். அது இது நாள் வரைக்கும் நான் இங்கே ஸ்டக்காகி நின்னதே எனக்கு தெரியல. பட் இந்த ஒரு விஷயத்தை நான் மாற்றி இது பண்ணேன் அப்படின்னா இது வந்து இன்னும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படிங்கிறத வந்து அவர் ஜஸ்ட் ஒரு இதில் எடுத்து கொடுத்தாரு. ஒரு 2 நாள் உட்காந்து அதை முடிச்சுட்டு, அதே மாதிரி அந்த நண்பர் வந்து அவருக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய அவர் வேலை செய்யக்கூடிய அதே அந்த நிறுவனத்திலையும் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த கான்டாக்ட்ஸ்க்கும் நான் பண்ண அதே சாஃப்ட்வேர் வந்து அவருக்கும் தேவைப்படுது. அவங்க கம்பெனியில் இந்த மாதிரி தான் ஒரு விஷயத்த வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கிளைண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்கிறதா அவரு சொல்லி, அவரே இப்போ வந்து அதை வந்து மார்க்கெட் பண்ணி தர்றதாகவும் வந்து சொல்கிறாரு. இது வந்து எப்படி நடந்ததுன்னே வந்து புரியலை அப்படிங்கிறத வந்து அவர் ஷேர் பண்ணார். இது மட்டும் அல்லாமல் பொதுவாக வேலை வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருக்கும் பல நபர்களுக்கு நாம் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, போதிய திறமை இருந்தாலும் அந்த சரியான நேரத்தில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆலோசனை, சரியான நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய அந்த வாய்ப்புகள், சரியான நேரத்தில் நீங்கள் யாரை சந்திக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறது வந்து உங்க வாழ்க்கையில வடக்கு திசை தான். ஸோ வடக்கு திசை என்பது சரியாக இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த யுக்தி வந்து ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்ம வந்து வாஸ்துவை வாஸ்துன்னு பார்க்கறதை காட்டிலும் அந்த திசை நம் வாழ்க்கையில் நமக்கு என்ன கொண்டு வருது, நம்ம வாழ்க்கையில் அது என்ன ரோல் பிளே பண்ணுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பார்த்தோம்னா நமக்கு என்னைக்குமே ஒரு <clears throat> வாழ்க்கையினுடைய அந்த கண்ணோட்டமே நமக்கு வேற வகையில் மாறி நம்ம ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வருவோம். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த புதன் திசையை குறிக்கக்கூடிய இந்த வடக்கு திசை வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் என்பது நீங்கள் எதிர்பார்க்கவில்லை என்றாலும் சரியான யுக்திகளும் சரியான வேலை வாய்ப்புகளும் சரி, சரியான நபர்களை நீங்கள் மீட் பண்ணுறதும் சரி, எல்லாமே உங்களுக்கு மிக சிறப்பாக ஒரு நடக்கும் அப்படின்றதுல வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இதே மாதிரி புதன் திசை பாதிக்கப்பட்டிருக்க அதே வீட்டில் வந்து உடல் ரீதியாக வேறு சில இஷ்யூஸும் வந்து கண்டிப்பாக வரும். அது என்ன மாதிரி இஷ்யூஸ் வரும், அது என்ன மாதிரி அமைப்புகள்லாம் வந்து நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி வேலை நீங்கள் வந்து தேடி கொண்டு இருக்கிறீங்க, நான் இதை வந்து படிச்சுட்டேன், இந்த ஜாப் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, நான் இவ்வளோ நாள் எனக்கு இன்டர்வியூ ட்ரை பண்ணி எனக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்திலும் சரி, அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதற்கான கம்யூனிகேஷன் ரிகார்டிங்காக நிறைய இஷ்யூஸ், சார் நான் வந்து இதை ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன், இதுக்காக நான் வந்து ஒரு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், நான் இதுக்கு ரொம்ப நேரமாக அந்த அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இந்த ஆடிட் சர்டிஃபிகேட் இன்னும் வரல, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் சரி, அதே மாதிரி நீங்கள் மீட் பண்ணக்கூடிய கிளையன்ஸும் சரி, அவங்க இந்த இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கு தேவையான அதை உங்களுடைய நீங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த விஷயமும் சரி, இல்லை சர்வீஸாக இருந்தாலும் சரி, ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, அதை வாங்கக்கூடிய அந்த நபர்களினுடைய தொடர்புகளும் சரி, அதே மாதிரி அந்த ப்ராடக்ட் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, அது மார்க்கெட்டில் வந்து எப்படி போகுதுங்கிறத பார்த்து இன்னும் அதை எப்படி மேம்படுத்தி அதை இன்னும் எப்படி நம்ம மற்றவங்க கிட்ட மற்றவங்க கொடுக்கக்கூடிய அந்த பிஸ்னஸை விட நம்ம பிஸ்னஸில் நம்ம என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம், நம்ம ப்ராடக்ட்ல இன்னும் நம்ம என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தூங்கி கொண்டு இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஆலோசனைங்கிறது இந்த பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்கள் வந்து நிறைய நபர்களை மீட் பண்ணணும் அப்படிங்கிறத காட்டிலும் இந்த புதன் திசைன்னு சொல்லக்கூடிய வடக்கு திசை சீராக அமையுமே ஆனால் கண்டிப்பாக இந்த அனைத்து விஷயங்களும் உங்களையும் நீங்கள் வந்து ஒரு முன்னோடியாக இருந்து அதற்கான அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக அமையும் என்பதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ புதன் திசை தான் வந்து நமக்கு எதை தீர்மானிக்கும் அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளையும் உங்களுக்கு வரக்கூடிய அந்த யுக்திகளையும் சரியான ஆலோசனையும் சரியான நபர்களிடம் எப்படி நாம் தொடர்பு கொள்ளணும், எந்த தருணத்தில் தொடர்பு கொள்ளணும், ஒரு லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டக்காக என்னன்னாலும் அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆலோசனையை கொண்டு வந்து நமக்கு பணம் ஈட்டக்கூடிய அந்த வழிகளை வந்து தரும். நிறைய பேர் வந்து வடக்கு திசைன்னு சொல்லும்போது அது வந்து குபேரன் வந்து அந்த வந்து வடக்கு திசை ஆள்றாரு, ஸோ அது வந்து நமக்கு பணத்தை கொடுக்கும் அப்படின்றதை காட்டிலும் வடக்கு திசையில ரெண்டு திசை இருக்கு, வடகிழக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக வரக்கூடிய வீடியோஸில் பார்ப்போம். ஆனால் பொதுவாக இந்த வடக்கு திசை பணத்தை கொடுப்பதை காட்டிலும் பணம் ஈட்டும் வழிகளை ஒரு நபருக்கு எடுத்து கொடுக்குது. அதே மாதிரி அது எந்த அந்த ஆட்களையும் சரி, நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் அந்த ஜஸ்ட் அந்த வடக்கு திசை சரியாக இருந்தாலே நீங்கள் எதிர்பாராத விதமாக அந்த சரியான நபர்களையும் உங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்து வாழ்க்கையில நீங்கள் மேம்படுவதற்கான அத்தனை அந்த பிளான்ஸையும் அதை எக்ஸிக்யூட் பண்ணி அதோடு மட்டும் நில்லாமல் அதற்கடுத்து அடுத்த நிலைமைகளை நீங்கள் எப்படி பயணிக்க வேண்டும், பயணிப்பதற்கான அந்த வாய்ப்புகளையும் யுக்திகளையும் மேலும் மேலும் உங்களுக்கு கொடுத்து கொண்டு சரியான சிந்தனைகளை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுத்து அழகாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில வண்ணங்களை பண்ணக்கூடிய ஒரு சில திசைகளை, முக்கியமான திசை என்ன அப்படின்னா அது வடக்கு திசை மட்டும்தான். வடக்கு திசை நல்ல அமைப்பில் இருந்தால் நிச்சயமாக நல்ல வாய்ப்புகளும் நல்ல சரியான மனிதர்களையும் சரியான தருணத்தில், அது ரொம்ப முக்கியம், சரியான டைமில் மீட் பண்ணி நிச்சயமாக உங்களுடைய இதில் வந்து நீங்கள் சக்சீட் ஆவீங்க அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. பல இடத்துல வந்து வடக்கு திசையை வந்து நம்ம சீர் செய்து கொடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய டிப்ரெஷன்லேருந்து வெளியே வந்த பல பேர்கள் வந்து இருக்காங்க. அதாவது 2-3 வருஷம் ஸ்டக்காகி நின்று ஒன்றுமே இல்லாமல் திடீர்னு நம்ம வடக்கு திசையை வந்து மாற்றம் செய்யும் பொழுது அதற்கு அடுத்த கட்டம் என்பதை வந்து அவங்களே எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் அவங்களுக்கே அந்த யுக்தி வந்து அடுத்த கட்டம் நகர்ந்தவர்கள் பல பேர் உண்டு. ஸோ வடக்கு திசை என்பது இவ்வளவு முக்கியமான திசைங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ரொம்ப தீர்மானமாக சொல்லிக்க விரும்புகிறேன். என்றைக்குமே ஒரு திசையை திசையாக பார்க்காமல் அது நமக்கு வாழ்க்கையில் என்ன எதை கொண்டு வரும், வடக்கு திசையை நம்ம இன்க்ளூட் பண்ணுவதால் புதனை இன்க்ளூட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நினைக்காம நமக்கு ஆலோசனைகளை நாம் நம்ம பெறுவதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொள்கின்றோம். அதே மாதிரி சரியான நபர்களை நாம் மீட் பண்ணுறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொள்கின்றோம். சரியான தருணத்தில் ஒரு சில விஷயங்களை இயக்குவதற்கு நாம் நமக்கு வழி அமைத்துக் கொள்கின்றோம் அப்படின்ற அந்த தொலைநோக்கு பார்வையில் நீங்கள் பார்த்தீர்களேயானால் இதை வாஸ்து என்று பார்க்காமல் வாழ்வியல் முறையில் நாம் எதை எங்கு எப்படி சீர் செய்து கொள்ள வேண்டும், எதை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் ரொம்ப தெளிவாக அதை பெற்று நீங்கள் வந்து நிச்சயமாக வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. அது யாராலையும் மாற்ற முடியாது. இனிமேல் வீடியோஸுங்கிறது ரொம்ப ரெகுலராக வரும். அடுத்த வீடியோ வரும் வரை உங்கள் Balan. Stay tuned, take care, bye.